இறையேசுவில் பிரியமானவர்களே, மாதா டிவி நேயர்களே, உங்களை அனைவரையும் இந்த தினம்தோறும் திருப்பாடலில் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த திருப்பாடல் திருப்பாடல் அதிகாரம் நாற்பத்தி ஏழு. அதில் பல்லவியாக எக்காளம் முழங்கிட உயர ஏறுகின்றார் ஆண்டவர். இந்த திருப்பாடல் நம்மளுக்கு திட்ட தெளிவாக கூறுகின்றது, ஒரு அரசர் எவ்வாறு இருக்க வேண்டும், அந்த அரசர் தன்னையே முழுமையாக அர்ப்பணிப்பவராக இருக்க வேண்டும் என்பதை இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு ஒரு திட்ட தெளிவாகவும் படம் பிடித்து காட்டுகிறார். எனவே பிரியமானவர்களே, இஸ்ரேல் மக்கள் தனது கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் அவர்கள் ஆண்டவரை தயவாய் கொண்டு நாடி தேடி ஓடி சென்றார்கள். அப்பொழுது அவர்களுக்கு தெளிவாக தெரிந்தது, ஆண்டவர்தான் என் அரசர், அவரின்றி எனக்கு வேறு தெய்வம் இல்லை. அப்படிப்பட்ட இஸ்ராயேல் மக்கள் எப்பொழுது தனது வாழ்வை முன்வைத்தார்களோ அப்பொழுது கடவுளை மறந்து விட்டார்கள். எனவே இந்த உலகில் உள்ள அரசர்கள் எவ்வாறு இருக்கிறார்கள் என்றால், தனது பலம், தனது பணம், தனது படை வீரர்களின் பலம், இவர்களின் மீது நம்பிக்கை கொண்டு தன் வாழ்க்கையை சுருக்கிக் கொள்கிறார்கள். ஆண்டவர் தாமே என் உயிர் மூச்சு, அவரே என் கிண்ணம் என்ற இறைவாக்குக்கு ஏற்ப அவர்கள் வாழாமல் தனது பலத்தால் வாழ்ந்து அவர்கள் வாழ்வை ஏமாற்றிக் கொள்கிறார்கள், வாழ்க்கை சுருக்கிக் கொள்கிறார்கள். நாமும் நமது வாழ்க்கை ஆராய்ந்து அலாசி பார்ப்போம். நாம் வாழ்வு எவ்வாறு இயங்குகிறது? நாம் ஆண்டவருக்காக வாழ்கிறோமா அல்லது தனது, எனது, எனக்கு என்று சுயநலத்தால் நமது வாழ்க்கையை சுருக்கி கொள்கிறோமா? நம்மளுடைய வாழ்வு இவ்வாறு சுருக்கி கொண்டால் நமது வாழ்வு நிறைவான வாழ்வாக இருக்காது. எனவே பிரியமானவர்களை, தாவீது அரசன் கூறுவது போல கொடுப்பதில் மூன்று விதமாக பார்க்கலாம். ஒன்று, தன்னையே கொடுப்பது. இரண்டாவது, இருப்பதை கொடுப்பது. மூன்றாவது, உள்ளதை கொடுப்பது. இந்த உள்ளதை கொடுப்பது என்னவென்றால், லூக்கா நற்செய்தியில் சக்கேயு தன்னிடம் இருப்பதை, தன்னிடம் உள்ளதை இரண்டாக மக்களுக்கு கொடுக்கிறேன் என்று ஆண்டவருக்கு வாக்களித்தார். இருப்பதை கொடுப்பது, அந்த ஏழை கைப்பெண் தன்னிடம் இருப்பதை, அந்த செருப்பு காசுகளை ஆண்டவருக்காக கொடுக்கிறேன் என்று தன்னிடம் இருப்பதை கொடுக்கிறாள்.
மூன்றாவது, தன்னையே கொடுப்பது. தன்னையே கொடுப்பது என்னவென்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னையே யாருக்காக கொடுக்கிறார்? நமக்காக கொடுக்கிறார். தன் உயிரையும் தம் வாழ்வையும் தனக்காக இல்லாமல் நமக்காக கொடுக்கிறார். எனவே பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட அரசர்தான் இந்த உலகிற்கு தேவை. நம்மளுடைய அரசர்கள் எல்லாம் தன்னுடைய பலத்தால் வாழ்ந்தார்கள். ஆனால் நம்மளுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்பு என்ற அன்பு என்ற பலத்தால் வாழ்ந்தார். அன்பை மையமாக வைத்து அவர் ஆட்சி செய்தார். அதனால்தான் இன்று வரை அவர் ஆட்சி நினைவில் கூறுகின்றது. எனவே பிரியமானவர்களே, அவரில் படைக்கப்பட்ட நாம் அன்பு என்ற மனப்பான்மை நம்மில் வைத்து கொள்ள வேண்டும். அன்பு என்ற ஆட்சி நம்மில் இருந்தால் ஒழிய ஆண்டவர் பிறரில் நாம் காண இயலாது. அன்பு என்ற ஆட்சி நம்மில் இருந்தால் ஒழிய ஆண்டவரை பிறரில் நாம் காண முடியும். எனவே பிரியமானவர்களே, அன்பு என்ற ஆட்சி நம்மில் வைத்து அந்த விதையை வளர்த்து அது பிறரில் பகிர்ந்து நாம் ஆண்டவரை பகிரவும் ஆண்டவர் பிறரில் காணவும் முடியும். அது மட்டுமல்லாமல் தன்னையே முழுமையாக ஆண்டவரிடம் கொடுப்பது, அதுதான் மேலான ஆட்சி என்கிறார் இன்றைய திருப்பாடல் ஆசிரியர். அதே போல நாம் நம்மை படைத்த இறைவனுக்கு தன்னையே முழுமையாக அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, நான் நிற்பதும் நடப்பதும் இயங்குவதும் நடமாடுவதும் உயிர் மூச்சு விடுவதும் உமது தயவால் மட்டுமே. அதனால் நான் என் வாழ்வையே முழுமையாக உம்மிடம் அர்ப்பணிக்கிறேன். நீர்தாமே என்னை தயவு கூர்ந்து உம் பணிக்காக அழைத்திருக்கின்றீர். அதை தயவாக செய்ய தேவையான அருளையும் ஆசிரியையும் எங்களுக்கு தந்தருள வேண்டி இறைவா உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். நாம் ஜெபிப்போமா? எங்களை படைத்து பராமரித்து வருகின்ற பரலோக தகப்பனே, இவ்வேளையிலே சிறப்பாக இன்று தாவீது அரசர் கூறுவது போல தன்னையே கொடுப்பதுதான் மேலான பங்கு. அதே போல எங்கள் வாழ்வில் நாங்கள் சுயநலமாக வாழ்ந்து எங்களையே ஏமாற்றி கொண்டிருக்கிறோம். எனது எனது குடும்பம், எனக்கு, என்னுடையது என்று எங்கள் வாழ்க்கையை சுருக்கி கொண்டு ஏமாற்றி கொண்டிருக்கிறோம். எனவே ஆண்டவரே, இவ்வேளையிலே நாங்கள் மனவருந்தி உம்மிடம் மன்றாடுகிறோம். இனிமேல் நாங்கள் உம்முடையவர்கள், உமக்காகவே ஊழிய புரியவும் பிறர் நலத்தில் கருத்து கொள்ளவும் தேவையான அருளையும் ஆசீரையும் எங்கள் மீது தந்தருள வேண்டி உம்மை இறைஞ்சி கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமேன்.